பாமகவிலிருந்து விலகிய அந்த கட்சி மாநில துணைத் தலைவர் பொங்கலூர் மணிகண்டன் டிடிவி தினகரன் முன்னிலையில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தில் இணைந்தார். இதன் பின்னணியில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் ஆபரேஷன் பாமக திட்டம் இருப்பதாக கூறப்படுகிறது. அதிமுகவுடன் பாமக கூட்டணி வைத்து லோக்சபா தேர்தலில் போட்டியிட எடுத்த முடிவு அந்த கட்சிக்கு பெரும் பாதகமாக போய்க் கொண்டுள்ளது. கூட்டணி உறுதியான பிறகு பாமக மாநில துணைத் தலைவர் ரஞ்சித் அந்த கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பதவி உள்ளிட்ட அனைத்தையும் ராஜினாமா செய்தார். நேற்று வரை திட்டிய ஒரு கட்சியோடு பாமக எப்படி கூட்டணி வைக்கலாம் என்று மனசாட்சி உறுத்தியதால் விலகுவதாக அறிவித்தார்.
பட் 100க்கு 90 பேர் ஃபீல் பண்ணி ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. என்னன்னா இப்படி ஒரு விஷயம், ஏன்னா இங்கே வந்து சேர்ந்தவங்கெல்லாம் தமிழகத்தை மாற்றணும் மாற்றணும் மாற்றணும், மதுவில்லாத தமிழகம், சிறந்த கொள்கை, சமத்துவம், சமூக நீதினு தினமும் பேசி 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 அந்த இளைஞன் மனசுல எல்லாமே அந்த அப்பா அம்மா, ஏய் இப்படி ஒரு நல்ல கட்சி இருக்காமே, நீ அங்கே போயிடு, இப்படி ஒரு போயிடு, அப்போ ஊழல் கட்சியை ஒழிக்கணும்னா நமக்கு ஒரே ஒரு கட்சி வந்து இந்த கட்சி தான் சொல்லி இந்த கட்சிக்கு விட்டதுக்கப்புறம் இந்த கட்சி இந்த நிலைப்பாடு எடுக்கும் பொழுது பாதி பேர் மனம் நம்பி வந்த பாதி பேரும் மனம் வெம்பி இருக்கு.
ஆனால் அடுத்த சில நாட்களிலேயே டிடிவி தினகரனின் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தில் இணைந்து கொண்டார் ரஞ்சித். இந்த நிலையில்தான் பாமகவின் மற்றொரு துணைத் தலைவரான பொங்கலூர் மணிகண்டனும் அந்த கட்சியிலிருந்து சமீபத்தில் விலகினார். பொங்கலூர் மணிகண்டன் அளித்த பேட்டியில், லோக்சபா தேர்தலில் 7 தொகுதிகளில் பாமக போட்டியிடுகிறது. திண்டுக்கல் தொகுதிக்கு பொறுப்பாளராக என்னை நியமித்தார்கள். அந்த தொகுதி மட்டுமில்லை, அனைத்து தொகுதிக்கும் நான் களப்பணிக்கு சென்றபோது மக்கள் இந்த கூட்டணியை கடுமையாக விமர்சனம் செய்கிறார்கள், மோசமாக பேசுகிறார்கள். அன்புமணிக்கு மட்டுமே ராமதாஸ் முன்னுரிமை கொடுக்கிறார். பிற வேட்பாளர்கள் தோற்றாலும் அவருக்கு கவலை இல்லை. காடுவெட்டி குருவிற்கு மரியாதை இல்லை. இவ்வாறு அடுக்கடுக்காக குற்றச்சாட்டுக்களை முன்வைத்தார் பொங்கலூர் மணிகண்டன். இந்த நிலையில் புதுச்சேரியில் டிடிவி தினகரன் முன்னிலையில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தில் பொங்கலூர் மணிகண்டன் இணைந்து கொண்டார்.
ஏன்னா கடந்த 10 நாட்களாக ஒவ்வொரு பகுதியாக சென்று பார்த்தபோது மக்கள் இந்த கூட்டணியை காரி காரி துப்புகிறார்கள். இந்த கிராமத்து சொல்றோம், பாணியில் சொன்னோம்னா ரொம்ப கேவலமாக திட்டுறாங்க, காரி காரி துப்புறாங்க, உண்மை. அதே போல தமிழ்நாட்டில் இப்போ இருக்கிற சூழ்நிலையில அதிமுக திமுகவுக்கு மாற்றாக அமமுக முன்னேற்ற கழகம் நிச்சயமா இருக்குன்னு நான் சொல்லுவேன். என்ன காரணம் சொன்னா, எந்த சமரசம் பண்ணாம தன்மானத்துக்கு இழுக்கு வராம செயல்படக்கூடிய ஒரு ஆண்மையுள்ள தலைவராக டிடிவி தினகரன் அவர்கள் விளங்குகிறார் என்பதை நான் வெளிப்படையாக சொல்றேன்.
பாமகவிலிருந்து விலகிய இரு முக்கிய நிர்வாகிகளும் டிடிவி தினகரனின் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தில் இணைந்துள்ளது கவனிக்கத்தக்கது. தென் தமிழகம், குறிப்பாக மதுரை மண்டலத்தில் உள்ள தேனி, சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை, விருதுநகர் ஆகிய மாவட்டங்களில் தினகரன் கட்சி வலுவானதாக இருக்கிறது. வட மாவட்டங்களில் வேரூன்ற பாமகவின் முக்கிய தலைவர்களை அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் குறிவைத்து தூக்குகிறது என்ற சந்தேகத்தை அரசியல் பார்வையாளர்கள் எழுப்பி வருகின்றனர். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.